நம்ம வீட்டில் ஹாலில் ரெண்டு ஜன்னல், கிச்சனில், டைனிங் ரூமில் அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஜன்னல் இருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ஹாலில் இருக்க ஜன்னல் இது வந்து ஓப்பன் பண்ணி விட்டால் காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்குங்க. காற்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு வரும். நைட்டில் கொஞ்சம் மழை தூரி இருக்கும் போல், அதனால நல்லா climate வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு வாசலில் லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு கோலம் போட்டேங்க. துளசிக்கெலாம் தண்ணி விட்டுட்டேன். இனி வந்து பார்த்திங்கன்னா டீ வச்சு வச்சுருந்தாங்க அம்மா. டீ வந்து எடுத்துட்டேன். இனி வந்து கருவேப்பிலை தண்ணியுமே கொதிக்க வச்சு வச்சுருந்தாங்க. அன்றைக்கி வந்து சாம்பார் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. கீரை வந்து இது சந்தைங்களா இங்கே, அதனால் காய்கறி எல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கீரை வந்து நைட்டு இது பண்ணி வச்சுருந்தாங்க, சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ காலையில் கீரை பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அரிஞ்சிட்டு இருந்தாங்க. நானும் ஒர்க்குக்கு எடுத்துகிட்டு போகிற ஃப்ளாஸ்க் இதெல்லாமே வந்து கழுகி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் கீரை தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம்லாம் அம்மாவுக்கு தொளிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அம்மா வந்து இட்லி பொடி அரைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டினாங்க. அக்கா வீட்டுக்கும் போட்டு வச்சிருக்கேன், எடுத்துகிட்டு போயிட போகும்போது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டேங்க. டிஃபன்லாம் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க அம்மா. எல்லாம் எடுத்து பேக்கில் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்து ஒர்க்குக்கு வந்து கிளம்பிட்டேங்க. இப்படி தான் வந்து எனக்கு மார்னிங் ரொட்டீன் வந்து போச்சுங்க அன்றைக்கி.